கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. இந்த கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்காக சென்னை சடயங்குப்பம், குப்பைமேடு, தாளங்குப்பம் ஆகிய பகுதிகளில் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய தலா எண்பது குடும்பங்களுக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக பழங்கள் வழங்க உள்ளோம் என்ற பதிவினை போட்டிருந்தோம். அந்த பதிவினை கேட்டுவிட்டு அன்பர்கள் பலரும் தங்களால் இயன்ற உதவியை அளித்து தற்போது அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு பழங்கள் வழங்கப்பட்டன. இந்த அரிய உயிரிரக்க செயலுக்கு துணையாக இருந்த அனைத்து கருணையுள்ளம் கொண்ட அன்பர்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாம் இந்த கோடை காலத்தில் சென்னையில் ஆங்காங்கே பல பகுதிகளில் வாயிலா உயிர்களின் தாகத்தை தணிப்பதற்காக நீர்த்தொட்டிகள் வைப்பதற்கும் விண்ணப்பம் வைத்து அதன் பேரிலும் பல்வேறு நீர்த்தொட்டிகள் வைக்கும் திட்டம் அதுவும் தொடர்ந்து போய்கொண்டிருக்கின்றது. அதற்கும் அனைத்து கருணையுள்ளம் கொண்ட அன்பர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கோடை காலத்தில் அதன் இதன் தொடர்ச்சியாக இந்த சடயங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் மக்கள் சரியான வீடும் சூழலும் இல்லாத காரணத்தினால் இந்த வெயிலின் தாக்கத்தை தவிர்ப்பது என்பது அவர்களுக்கு மிகவும் ஒரு கடினமான சூழலாகும். அதனை நம்மால் இயன்ற உதவியாக நமது அறக்கட்டளையின் சார்பாக அன்பர்கள் உதவியுடன் இந்த பழங்களை நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவை போடுவதற்கு முக்கியமான காரணம், இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் இதே போன்று இந்த கோடை வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்கு வாயில்லா உயிர்களுக்கும் மேலும் இது போன்ற மக்களுக்கும் தங்களால் இயன்ற உதவியை அவரவர் பகுதிகளில் செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இந்த பதிவை போடுகின்றோம். இது போன்ற உயிரிழக்க செயலை நமது அறக்கட்டளையில் இணை இணைந்தோ அல்லது அவரவர் இயன்ற வகையிலோ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நமது அறக்கட்டளையில் பெரும்பாலும் இளைஞர்களும் குழந்தைகளும் அதிக அளவில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயினும் இந்த இளைஞர்களும் குழந்தைகளும் மிகுந்த ஈடுபாட்டுடன் ஈடுபடுகின்றனர். காரணம், இது போன்ற செ உயிரிழக்க செயலில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டிருப்பதால் நமது சமூக நல அறக்கட்டளையில் இளைஞர்களும் குழந்தைகளும் அதிக அளவில் ஈடுபடுகின்றனர். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களும் அவர்கள் குடும்பங்களுடன் இது போன்ற செயலில் ஈடுபடும் போது இளைஞர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அந்த வயதிலேயே அவர்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி என்பது இது போன்ற பிற உயிரை தன் உயிராக நினைத்து அந்த செயலில் ஈடுபடுவதுதான் உண்மையான மகிழ்ச்சி என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக அமைகிறது. மேலும் ஒவ்வொரு செயலும் அதற்கான உணர்வை ஏற்படுத்துகிறது. ஒரு கருணையான செயல் செய்யும் பொழுது அந்த கருணையும் அன்பும் நமக்குள் பெருகுகிறது. அதனால் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த உயிரிரக்க செயலில் ஈடுபடும் போது மட்டுமே செய்பவரும் செய்யப்பட்டவரும் செய்யப்பட்ட உயிரும் அந்த மகிழ்ச்சியை அடைகிறது. இருபுறமும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அந்த செயல்தான் இந்த உயிரிரக்க செயல். எனவே இது போன்ற செயலில் ஈடுபடும் பொழுது நமக்குள் அன்பும் கருணையும் பெருகுவதால் மேலும் இது போன்ற செயலில் ஈடுபடுவதற்கு ஒரு உத்வேகம் அளிக்கிறது. எனவே இந்த செயலும் உணர்வும் ஒரு சுழற்சியாக ஈடுபட்டு தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட நமக்கு தூண்டுகிறது. அவ்வாறு தொடர்ந்து நாம் இந்த உயிரிரக்க செயலில் இந்த இது போன்று அன்பர்களுடன் இணைந்தோ அல்லது அவரவர் ஆற்றலுக்கு இயன்ற வகையிலோ நாம் செய்யும் பொழுது அந்த நமக்கு ஒருமை என்ற குணம் ஏற்படுகிறது. ஒருமை என்ற குணம் ஏற்படும் போது பிறருக்கு செய்வது எல்லாம் அனைத்தும் நமக்கானது என்ற அந்த அறிவு விளங்குகின்றது. எப்பொழுது அந்த பிற உயிரும் தன் உயிரும் ஒன்று என்று அறிவு விளங்குகின்றதோ அப்பொழுது நாம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை நாம் மிகவும் அழகாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் தற்போது நாம் எந்த செயலை உயிரிழக்க செயலை எந்த நேரத்தில் செய்யலாம் என்ற அந்த அறிவும் ஏற்படுகிறது. நமது அறக்கட்டளை எப்படி நமது அறக்கட்டளை இந்த கோடை காலத்தில் எந்த பகுதியில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை உடனே தீர்மானித்து அதை உடனே செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றிருக்கிறார்களோ அதற்கு அந்த ஒருமையே ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது. எனவே இந்த உயிரிழக்க செயலில் நாம் அனைவரும் தொடர்ந்து ஈடுபட்டு அந்த ஒருமை என்ற குணத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். அந்த ஒருமை என்ற குணம் வளரும்போது தான் இங்குள்ள ஏற்றத்தாழ்வு நீங்கி அனைவருக்கும் இன்பம் என்ற அந்த நிலை ஏற்படும். அதுவரையில் ஏற்றத்தாழ்வு என்பது இருந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது, இன்ப துன்பங்களும் இருந்து கொண்ட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் பிறருக்கு செய்வதெல்லாம் அனைத்தும் நமக்கானது என்பதை அறிந்து இந்த உயிரிழக்க செயலில் தொடர்ந்து ஈடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.